All India Association for Christian Higher Education அமைப்பும் நூறாண்டு கடந்திருக்கக்கூடிய WCC அமைப்பும் இணைந்து நடத்துகிற இந்த நன்றி அறிவிப்பு விழாவில் கலந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இன்னும் கூட சொல்லணும்னா ஒரு உணர்ச்சியோடு நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன், நெகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்கிறேன். நானும் MCC school old student தான். அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் இன்னைக்கு WCCக்கு வந்திருக்கிறேன். MCCலேருந்து WCCக்கு வந்திருக்கிறேன். வரவேற்புரையாற்றிய WCC கல்லூரியினுடைய முதல்வர் சொன்னார், இங்க படிச்சு வெற்றி பெற்ற பெண்களுடைய பெயர்கள் அடுத்து அந்த லிஸ்ட்ல வரப்போகக்கூடிய பெண்களான உங்களுடைய பெயர்கள் வரும் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய கலந்து கொள்வதில் இன்னும் உற்சாக உணர்வை எனக்கு கூட்டுது. இங்கே பேசிய பலர் நன்றி சொல்லி பேசினாங்க. நமக்குள்ள நன்றி சொல்லிக்க தேவையில்லை. இத என் மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடா நான் எடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னும் இன்னும் உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணுங்கிற கூடுதல் பொறுப்புணர்வை இந்த நிகழ்ச்சி எனக்கு உருவாக்கி இருக்கு. அதுதான் உண்மை. சகோதரர் இனிகோ இருதயராஜ் இங்க இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் என்னை பார்க்க வரும்போது இங்க இருக்கக்கூடிய பலருடைய சேர்ந்து வருவார். வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகளோடு தான் வருவார். அதுல பல கோரிக்கைகள் எளிதில் தீர்த்து வைக்கக்கூடியதா இருக்காது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா சட்ட சிக்கல் எல்லாம் இருக்கும். அதுல பழைய விதிகளை எல்லாம் திருத்த வேண்டியிருக்கும், புதுசா ஜீவப்பட வேண்டியிருக்கும், கூடுதலா பல கோடி நிதியும் தேவைப்படும். இருந்தாலும் எல்லாத்தையும் முழு முயற்சி எடுத்து அதை நாங்கள் செஞ்சு கொடுப்பதுதான் எங்களுடைய கடமையாக கருதி நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ஏன்னா இனிகோ கேட்டா இல்லைன்னு சொல்லவே முடியாது. இங்க சொன்னது போல ரீசெண்டா நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பல அறிவிப்புகளை எல்லாம் நான் வெளியிட்டேன் நெல்லையில. இப்போவும் இந்த அமைப்பின் சார்பில் இன்னும் சில கோரிக்கைகள் இருக்கு. அடுத்து நாம தான் வருவோம்.
இங்க பேசின பேச்சுக்கள் எல்லாம் பார்த்தா எந்த சந்தேகமும் எனக்கு வரல. அதனால கண்டிப்பா உங்க மீதமுள்ள கோரிக்கைகளும் நிறைவேற்றி தருவோம். இங்க இத்தனை மாணவிகளை ஒரே இடத்துல பார்க்கும்போது உங்களுக்காக செயல்படுத்திட்டு வரக்கூடிய திட்டங்கள் பலன்களை எல்லாம் நினைச்சு பார்க்கிறேன். இங்க வீடியோவில கூட பலர் பேசுனாங்க. திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்ததும் கல்விக்காக நாம கொண்டு வந்திருக்கக்கூடிய முதல் பெரிய திட்டம்னா அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் சேரக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்திருக்குன்னு தெரிஞ்சிக்க, அதை நாங்க புரிஞ்சிக்க ஒரு ஆய்வு பண்ணுங்கன்னு மாநில திட்டக்குழு இடத்துல சொல்லியிருந்தோம். அந்த திட்டக்குழுல கூட நம்முடைய எழிலன் இடம்பெற்றிருக்கிறார், எம்எல்ஏ அவர் இடம்பெற்றிருக்கிறார். அதுல ஜெயரஞ்சன் தலைமையில் அந்த குழு இருக்கு. அவங்க கொடுத்த முடிவுகளை பார்த்து நான் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. கிராமப்புறங்கள்ல தான் பள்ளி முடிச்சுட்டு மேல் படிப்பு படிக்க முடியாம ஒரு சூழ்நிலை இருந்து வந்துச்சு. அந்த நிலைய புதுமை பெண் மாத்தி இருக்கு. இதையெல்லாம் விட ஆச்சரியமான ஒரு விளைவையும் இந்த திட்டம் ஏற்படுத்தி இருக்கு. ஸ்கூல் முடிச்சுட்டு பணம் இல்லாத காரணத்தால காலேஜுக்கு போகாம வீட்டிலேயே பல ஆண்டுகளாக முடங்கி கிடந்த பலர் இப்ப மாதம் 1000 ரூபாய் கிடைக்கிற காரணத்தினால திரும்ப படிக்க வந்திருக்கிறாங்க. ரீசெண்டா எடுத்த டேட்டா அடிப்படையில் பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டத்தால மட்டும் பெண்கள் உயர்கல்வியில சேர்வது கூடுதலா 34% உயர்ந்திருக்கு. இதை விட எனக்கு என்ன மகிழ்ச்சி வேணும்? இது ஒரு சாதாரண சாதனை இல்லை. இப்ப திரும்ப ஆய்வு பண்ணா இந்த பர்சன்டேஜ் கண்டிப்பா இன்னும் கூட இருக்கும். இந்த மாதிரி சுமார் 8 லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்துல பயன்பெற்றிருக்காங்க. அடுத்து போன ஆட்சியில மருத்துவ படிப்பில் மட்டும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க.
ஆனா நாம தான் அதுக்காக தொடர் போராட்டம் நடத்தி அதை கொண்டு வர வச்சோம். இப்ப நாம ஆட்சிக்கு வந்து என்ஜினியரிங், அக்ரி, சட்டம், கால்நடை மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளையும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தோம். இதுல செலக்ட் ஆகிற மாணவர்களுக்கு கல்வி கட்டணம், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் அரசே ஏத்துக்கணும்னு அறிவிச்சோம். கடந்த 5 வருஷத்துல 40,613 மாணவர்களுக்கு 911 கோடி ரூபாய் இதற்காக செலவிடப்பட்டிருக்கு. இந்த இடஒதுக்கீட்டால பயனடைஞ்ச பார்வதி என்ற குமரி மாவட்டத்தை சேர்ந்த மாணவி அண்மையில ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தாங்க. வீட்டையும் பார்த்துக்கிறேன், இதனால வேலைக்கு போயிட்டு இருந்த எங்க அண்ணன் பிரதர் மேல் படிப்பு படிக்க இப்போ கல்லூரியில சேர்ந்திருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இப்படி 5 ஆண்டுகள்ல பல குடும்பங்களோட தலையெழுத்தையே நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்கள் மாத்தி இருக்கு. அடுத்து என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வன். இந்த திட்டத்துல ஜப்பானிய மொழியை கத்துக்கிட்ட மாணவி இப்ப வேலை கிடைச்சு ஜப்பானுக்கு போக போறாங்க. இதுக்காக ஜப்பானிய மொழியிலேயே அவங்க எனக்கு நன்றி சொன்ன வீடியோ கூட வைரல் ஆச்சு. பள்ளி கல்வி எடுத்துக்கிட்டா காலை உணவு திட்டத்துல 19 லட்சத்துக்கு அதிகமான பள்ளி மாணவர்கள் தினமும் காலையில சூடான சுவையான உணவை சாப்பிட்டு தெம்பா படிக்க வராங்க. அடுத்து அரசு பள்ளிகளை தரம் உயர்த்தணும்னு மாடல் ஸ்கூல் கொண்டு வந்தோம். இந்த பள்ளிகளில் படிச்ச ஆயிரக்கணக்கான மாணவர்கள் india மற்றும் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல படிக்கிறாங்க. சில எக்ஸாம்பிள சொல்றேன். சேலம் கல்வராயன் மலைப்பகுதியை சார்ந்த ராஜேஸ்வரி என்கிற பழங்குடியின மாணவியோட அப்பா கேன்சர்ல புற்றுநோய் காரணமா இறந்துட்டாங்க. அம்மா கூலி வேலை செய்யறாங்க, குடிசை வீடுதான். அவங்க இப்போ சென்னை ஐஐடியில படிக்கிறாங்க. அதே போல நாம கொண்டு வந்த மாடல் ஸ்கூல் மூலமா ஐஐடி பாம்பேல ஏரோஸ்பேஸ் இன்ஜினியராக படிக்க போயிருக்காங்க. யோகேஸ்வரி பத்தி கூகுள் பண்ணி பாருங்க. அவங்க அம்மா பட்டாசு தொழிற்சாலையில வேலை பார்க்கறாங்க, அப்பா டீ கடையில வேலை பார்க்கிறாரு. அவங்க இப்போ ஜேஇ தேர்வு பாஸ் பண்ணிட்டு மும்பையில படிக்கிறாங்க. இப்படி கடந்த 5 ஆண்டுகள்ல அரசு பள்ளிகளிலிருந்து தேர்வான ஆயிரக்கணக்கான மாணவர்களின் கல்வி செலவை அரசே ஏத்துக்கிட்டு இருக்கு. நான் ஏன் இவங்களை பத்தி எல்லாம் உங்ககிட்ட சொன்னேன்னு தெரியுமா? நம்ம திட்டங்களுடைய வெற்றி, இம்பாக்ட் பற்றி புரிய வைக்கிறதுக்காக மட்டும் இல்லை, அதை தாண்டி உங்க எல்லாருக்கும் இதுல ஒரு லெசன் இருக்கு. வெற்றிக்கு ஷார்ட்கட் கிடையாது, ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் டைலாக் ஒன்று வரும், கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது நிலைக்காது. சூப்பர் ஸ்டார் டைலாக் இது. இன்னைக்கு நீங்க எந்த துறையில இருக்கக்கூடிய சாதனையாளர்களை எடுத்துக்கிட்டாலும் எல்லாரும் ஒரு பெரிய ஜேர்னி இருக்கு, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஜேர்னி இருக்கும். அந்த ஜேர்னி, அதுல நீங்க போடக்கூடிய எஃபெக்ட், அந்த ப்ராசஸ்ல நீங்க கத்துக்கிற லெசன்ஸ், இதெல்லாம் தான் உங்களை பக்குவப்படுத்தும். பக்குவத்தோடு அடைகிற வெற்றி தான் நிலைச்சு நிற்கும். உங்களுக்கு படிப்புல பிடிமானம் இல்லாத போது உங்க அப்பா அம்மாவை நினைச்சு பாருங்க. வெளிநாடுகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பெற்றோர் சப்போர்ட்டே இல்லாம இளைஞர்களே அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறது கல்ச்சரா இருக்கு. அது கல்ச்சர் ஆயிடுச்சு. ஆனா நம்ம ஊர்ல உங்க கல்விக்காக பல பெற்றோர்கள் தங்கள் உடல், பொருள், உழைப்பு எல்லாத்தையும் செலவு பண்றாங்க. தங்களுடைய வாழ்நாள் சேமிப்பு எல்லாத்தையுமே பிள்ளைகளோட படிப்புக்காக செலவு பண்ற பெற்றோர்கள் இருக்கக்கூடிய ஊர் தான் நம்ம தமிழ்நாடு. அவங்க உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாத்துங்க, அதுதான் என்னுடைய வேண்டுகோள். உங்களை பற்றி உங்கள் பெற்றோர்கிட்ட 4 பேர் பெருமையா பேசுனா அதை விட அவங்களுக்கு வேற பெரிய சந்தோஷம் எதுவும் இருக்க முடியாது. அந்த மகிழ்ச்சியை அவங்களுக்கு நீங்க கொடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்தவரை பெண்கள்னாலே அழகுதான். அப்படிப்பட்ட பெண்களுக்கு அறிவுதான் உண்மையான அழகு. படிப்புதான் ஒரு பெண்ணுக்கு உலகத்திலேயே அழகான அணிகலன். இன்னைக்கு இருக்கிற போட்டி நிறைஞ்ச இந்த உலகத்துல நீங்க நிலைச்சு நிக்கணும்னா சும்மா ஒரு டிகிரி படிச்சா போதாது. நீங்க வேலைக்கு போனாலும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கக்கூடிய துறையில ஆராய்ச்சி படிப்பு வரை நீங்க தொடர்ந்து படிக்கணும். இது உங்களுடைய முன்னேற்றத்திற்காக மட்டும் இல்ல, நம்ம ஸ்டேட் முன்னேற்றமும் வேணும். அதுதான் சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமா இருக்கு. ஆனா ஹிஸ்டரியை புரட்டி பார்த்தோம்னா 1950கள்ல அப்படியே தலைகீழான நிலை தான் இருந்துச்சு. நாட்டிலேயே வறுமையான மாநிலங்கள் ஒன்றா இருந்த தமிழ்நாடு இப்போ நாட்டிலேயே வறுமை குறைந்த மாநிலமா வளர்ந்திருக்கு.
இன்னும் பெருமையோட சொல்ற, ரெண்டாவது பெரிய எக்கனாமியா இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறோம். நிறைய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டை தேடி வராங்க. கடந்த 6 மாசத்துல பாத்தீங்கன்னா வின்பாஸ்ட், டாடா லேண்ட் ரோவர் என 2 பெரிய கார் உற்பத்தி ஆலைகள் திறந்து வச்சேன் 2 நாளைக்கு முன்னாடி, நேற்று ஒண்ணு. இதற்கு முன்னே இவ்வளவு ஷார்ட் பீரியட்ல 2 பெரிய கார் நிறுவனங்கள் திறந்து வச்ச வரலாறே கிடையாது. ஆனா நாம பண்ணியிருக்கிறோம். அடுத்து ஃபோர்டு கம்பெனியும் மீண்டும் உற்பத்தி தொடங்க போறாங்க. மற்ற மாநிலங்களில் கூட போட்டி என்ற நிலையை தாண்டி உலக நாடுகள் கூட தான் நம்ம இப்ப போட்டி போடுறோம். இதுக்கெல்லாம் காரணம் கல்வியில தமிழ்நாடு செலுத்தின கவனம் தான். தொழில்துறை எடுத்துக்கிட்டா எந்த கம்பெனி கூட MOU sign பண்ணாலும் நான் அவங்க கிட்ட கேட்கிற முதல் கேள்வியே, இதனால எத்தனை பெண்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு தான் முதல்ல கேட்பேன். ஏனென்றால் பெண்களான நீங்கள் முன்னேறுனா ஒரு தலைமுறையே முன்னேறும். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெண்களும் வேலைக்கு போகக்கூடிய நிலைமை வரணும். அதுக்கு உங்களுக்கு என்ன தேவையானாலும் சொல்லுங்க, நான் செய்வதற்கு தயாராக இருக்கேன். நிச்சயம் உங்க வளர்ச்சியில நான் உங்க கூட இருப்பேன். அதே போல உங்க ஹெல்த்தையும் பார்த்துக்குங்க. இப்போ கூட 14 வயசு உள்ள பெண் குழந்தைகளுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி போன்ற திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறோம். இந்தியாவில் வேற எங்கும் கிடையாது இது. நாம தான் ஃபர்ஸ்ட். வெளியில போய் போட்டா 14,000 ரூபாய் ஆகும். அது இந்த தடுப்பூசி அரசே கட்டணம் இல்லாம இப்ப செலுத்துறோம். இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்க எடுத்து சொல்லுங்க. இவ்வளவு நேரம் நான் பேசுனதெல்லாம் அட்வைஸா நினைச்சிடாதீங்க. நீங்களும் எனக்கு மகள்கள் போலதான். மீண்டும் சொல்றேன், நீங்களும் எனக்கு மகள்கள் போன்றதுதான். அந்த பாசத்தோட உலகம் முழுக்க நீங்க வலம் வரணும். அக்கறையோடு நான் சொன்னதா நீங்க நினைச்சுக்கோங்க. இது போன்ற நன்றி தெரிவிக்கக்கூடிய விழாக்களை விட நீங்க எல்லாரும் நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறுனா அதுதான் நீங்க எனக்கு செலுத்தக்கூடிய உண்மையான நன்றி. வெல்லும் தமிழ் பெண்களே, all the best, rule the world. நன்றி, வணக்கம்.